கொஞ்சம் டிப்ளமேட்டிக்கான ஒரு பர்சன். அவர் சொல்ற கருத்து மட்டும்தான் கரெக்ட் அப்படின்னு நினைக்கிற ஒரு பர்சனா இருக்காரு. நம்ம அதை நினைக்கிறது சகஜம் தான். ஏன்னா நம்மளுமே வந்து நம்ம தப்புன்னு சீக்கிரம்லாம் ஒத்துக்க மாட்டோம். பட் ஆனா ஒருத்தர் சொல்றதை ரிசீவ் பண்ணிக்கலாம் அப்படின்றது ஒரு, நீங்க ரிசீவ் பண்ணிக்கோங்க, உங்க நீங்க ஸ்டாண்ட் எடுக்கிறீங்க, மாத்திக்கிறீங்க, மாத்திக்காதுங்கிறதுதான் உங்களோட விருப்பம். பட் ஆனா அதை ரிசீவே பண்ணவே நான் தயாராகவே இல்லை. காது கொடுத்தே கேட்க மாட்டார். ஃபர்ஸ்ட் ஒருத்தவங்க ஒரு டிபேட் வச்சாங்கன்னா காது கொடுத்தே கேட்க மாட்டார். அவர் பாட்டு அவரோட செயல்கள் தான் செஞ்சுட்டு இருப்பாரு. அந்த ஒண்ணு இதுவா இருக்கு.
ஓகே, உங்களுக்கு இது இரிட்டேட் ஆச்சா? manjari அவங்க கூட ஒரு கிளாஷ் வரும்போது அவர் வேணுங்கனே வணக்கம் சொல்லிட்டு அதை திரும்ப திரும்ப பண்ணி ட்ரிகர் பண்றது அதெல்லாம் உங்களுக்கு இரிட்டேட் ஆச்சா?
ஆமா, அந்த போஸ்ட்
ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி?
ஆஹ் கண்டிப்பா ஆச்சு. ஏன்னா அவர் வந்து அவரே வந்து அதை பண்ணக்கூடாது அப்படின்னாரு ஒருத்தவங்களை பார்த்து.
<laughs>
ஆனா அதை அவரே திரும்ப செய்யறாரு. ஆஹ் அது ஒரு மாதிரி போயிடுச்சு.
அந்த மாரி அந்த அந்த லிஸ்ட்ல அவர் ஒண்ணு, சௌந்தர்யா ஒண்ணு. செய்யக்கூடாத அந்த இது மாரி ஜாக்
மஞ்சரிய பார்த்து சில இது விஷயங்கள்லாம் செஞ்சாங்க அவங்க.
ஜாக்லினுக்கும் manjari பேசின்னு இருக்கும்போது வ வ வன்னு இது பண்ணுச்சு. அதெல்லாம் ரொம்ப இரிட்டேட்டிங்கா இருந்துச்சு. சம்மந்தமே இல்லாத எதுக்கு இது வந்து நுழையுது, இவ வந்து எதுக்கு நுழையிறா, இவங்க பேசல, அதெல்லாம் ரொம்ப இதுவா இருந்துச்சு. சௌந்தர்யா கிட்ட அது இருக்கு.